sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நமக்கு ஒரு சூப்பரான நாள்னு சொல்லலாம். சுமங்கலி பெண்கள் எல்லாருக்குமே காரடையான் நோன்பு, அதுவும் வெள்ளிக்கிழமை, மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள், இல்லை நமக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாம் நம்ம தீர்ந்து நல்ல ஒரு அந்யோன்ய தம்பதியாக வாழணும், இல்லை எனக்கு நல்ல கணவன் கிடைக்கணும், இந்த மாதிரியான பிரார்த்தனைகள்லாம் இந்த நாளில் நம்ம வச்சுக்கலாம். ராசி பலன்களை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசியிலே தான் இருக்கார். சந்திரன் மாறவே இல்லை. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை ஒரு வீக்கெண்டு. அண்ட் நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு ஒரு வெக்கேஷன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு இதில் இருப்பாங்க. இல்லை எந்த ஊருக்கு போகலாம், இல்லை குழந்தைங்களை கூட்டிகிட்டு நல்ல கோயில்களுக்கு போங்க, கோயில்களினுடைய ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்லுங்கள், நமக்கு வர ஜென்ரேஷனுக்கு let them know நம்மளுடைய டெம்பிள் கல்ச்சர் என்ன, நம்மளுடைய ட்ரெடிஷன் என்ன, இதெல்லாம் பசங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான நாளாக மாற்றிக்கொள்ள இந்த நாள் உங்களுக்கு தோதாக இருக்கிறது. குடும்பத்துடன் நல்ல சந்தோஷமாகவும் இருக்கலாம். பெண்கள் இந்த காரடையான் நோம்பில் மேஷ ராசிக்கார பெண்கள் என்ன இன்னைக்கு கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேக பொருட்கள் எதுவாக இருந்தாலும் கொண்டு போய் கொடுங்க. அது சந்தனமாக இருக்கலாம், மஞ்சளாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம். அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பது நல்லது. இந்த கந்தக பொடி கூட விற்பாங்க. ஸோ நீங்கள் அது கூட கொண்டு போய் கொடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல குதூகலமான நாளாக இருக்கும். இன்னைக்கு புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஸோ புதிய சொந்தங்கள், புதிய நட்புகள், புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அது திருமணம் விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், இல்லை குடும்ப பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் இந்த புதிய நட்புகள் மூலமாக நமக்கு லாபங்கள் உண்டு. இன்று வெள்ளிக்கிழமை, அதுவும் இந்த காரடையான் நோம்பில் இன்னைக்கு ரிஷபராசி பெண்கள் காமாட்சி அம்மனினுடைய வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. காரடையா நோம்புக்கு காமாட்சி அம்மனினுடைய வழிபாடு நல்லது. குறிப்பா ரிஷபராசி பெண்கள் இன்னைக்கு காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யறது நல்லது. நல்ல ஒரு பச்சை நிறத்துல பிளவுஸ் பிட்டோ இல்லை பச்சை நிறத்துல புடவையோ யாராவது ஒரு சுமங்கலிக்கு இன்னைக்கு வச்சு கொடுங்க. நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே சித்தியாகும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள். தன லாபங்கள் உண்டு. புதிய நியூ வெஞ்சர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வியாபாரமாக இருக்கலாம், இல்லை திருமண விஷயங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். வெள்ளிக்கிழமை காரடையான் நோம்புல இன்னைக்கு நீங்க என்ன நிறத்துல பிளவுஸ் பெட் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு, நல்ல ஒரு சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய புடவை அம்பாளுக்கு சாத்தலாம். இல்லை சிகப்பு புடவை யாருக்காவது சுமங்கலிக்கு நீங்க கொடுக்கலாம். காரடையான் நோம்புல இந்த சிகப்பு நிற புடவையை நீங்க வச்சு கொடுக்கும் பொழுதே சுமங்கலி யோகம் உங்களுக்கு பெண்களுக்கு அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குடும்பத்துல குழப்பங்கள் வரலாம், கொஞ்சம் சண்டைகள் வரலாம், ஆரோக்கியத்துல சின்ன தொய்வு வந்து ஏற்படலாம். காலையிலேயே நமக்கு மனசுல ஒரு சின்ன சலனம் இருக்கலாம். என்னடா இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும்னு நினச்சோமே, இப்படி நமக்கு வந்து பொண்ணு சண்டை போடுறா, இல்லைன்னா பிள்ளை சண்டை போடுறான், இல்லை கணவர் சண்டை போடுறா, ஏதோ ஒன்று நம்மளோட இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது இருக்கும். இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறதே கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கலகங்கள் ஏற்படும். ஸோ இந்த சண்டைக்கு காரணம் கண்டிப்பாக சண்டை போடுறவங்களாக இருக்க மாட்டாங்க, குடும்பத்தில் வேற யார் மூலமாகத்தான் இந்த கலகங்கள் ஏற்படும். அதனால் காலையிலேயே இன்னைக்கு விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. விநாயகர் கோவிலுக்கு போகும்பொழுது ஒரு பால் அபிஷேகமோ அல்லது ஒரு சிதறு தேங்காயோ இல்லை ஒரு பன்னீர் பாட்டிலோ இந்த மாதிரி நீங்கள் அபிஷேக பொருட்கள் இந்த மாதிரி இதை தானமாக கோயிலுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த கடகராசி பெண்கள் இன்னைக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் நீங்கள் ஒன்று அம்பாளுக்கு சாத்தலாம், இல்லை யாருக்காவது வச்சு கொடுக்கலாம். கடகராசி பெண்கள் மஞ்சள் வஸ்திரம் சாத்துவது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திரன் நம்ம ராசியில இருக்காரு. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். ஒரு சிலருக்கு பெருசா டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்க இப்படி சர்ஜரி பண்ணணும் அந்த இதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல நாளா இருக்கிறதுனால பரவாயில்ல, இது இப்போ பண்ண வேண்டாம், நம்ம அப்புறம் கூட பண்ணிக்கலாம், இல்லை நம்ம சர்ஜரி கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஸோ நம்ம டாக்டர்கிட்ட போகிறோமே அப்படிங்கிற ஒரு மன சஞ்சலம் உங்களுக்கு தேவையில்லை. என்ன பெருசாக வருதோ, மலை போல் வர்றது பனி போல் தீரும். அது கண்டிப்பாக பெருமாளினுடைய அனுகிரகத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது கடுகளவுக்கு சின்னதாக மாறக்கூடியது இன்றைய நாளில் நீங்கள் பார்க்க போவது. சிம்மராசி அன்பர்கள், இந்த லேடிஸ் இன்னைக்கு யாருக்காவது வெத்தலை பாக்கில் என்ன நிற ப்ளவுஸ் பெட் வச்சு கொடுத்தா உங்களுக்கு இன்னைக்கு வந்து சுமங்கலி யோகம் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆரஞ்சு கலர் சொல்லுவோம்ல, ஃபேண்டா ஆரஞ்சு, அந்த ஆரஞ்சு கலர் கொடுங்க. ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் பிட் யாரும் தைச்சு போட்டுக்க மாட்டாங்க. இல்லை ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் புடவையை கொடுத்தீங்கன்னாலும் என்ன காவி கலராக இருக்கே அப்படின்வாங்க. பட் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்ஸ் வந்து நிறையா அதில் காட்டன்ல எல்லாம் அதில் டை அண்ட் டை பிரிண்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் மாடர்னாக அந்த கலர்லாம் வாங்கி கொடுங்க. அதோட ஏதாவது ஒரு கலர் ஆட் ஆனாலும் தப்பு இல்லை.
கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் நிறைய இருக்கும். அதுவும் இன்றைய நாளில் நமக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் இல்லை புது விஷயங்கள், புதிய முயற்சிகள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். வந்து டீம் மேனேஜர் நம்ம தலையில கட்டிட்டு போயிடுவார். இல்லை குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நிறையா ரிலேட்டிவ்ஸ் வந்துடுவாங்க. இல்லை பக்கத்தில் கோவிலுக்கு வந்து அப்படி பார்த்துட்டு போகலான்னு வந்துன்னு. ஸோ எப்படியோ நமக்கு இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் எப்படியா இருந்தாலும் நம்ம அதை சமாளிச்சிடலாம். இன்னைக்கு நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத வெற்றிகளும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் வரும். ப்ரமோஷன் வரலாம். இல்லைன்னா இடமாற்றங்களுக்கான விஷயங்கள், தகவல்கள் உங்க காதுல வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்னைக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள், அதுவும் லேடிஸ், என்ன நிறத்தில் காரடையா நோம்புக்கு நீங்க வெத்தலை பாக்கில் வந்து ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாமரை பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, பேபி பிங்க்கு, லோட்டஸ் பிங்க்கு, இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது புடவை கூட வச்சு கொடுக்கலாம். நமக்கு ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த காரடையா நோன்பு வர்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இன்னைக்கு சாயந்தரம் தான் 5:30 to 6:30. So விளக்கேற்றி நம்ம வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணி இந்த கலரில் நம்ம வந்து வச்சு கொடுத்தோம்னா கிரக தோஷங்கள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத பணவரவு வரும். யார்கிட்டயா கடன் கேட்டு அந்த கடன் வந்து நமக்கு கைக்கு வந்து சேரும். ஸோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். பொருளாதார ரீதியாக இன்னைக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், ஒரு இடம் விற்கிறது வாங்கிறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நமக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சற்று ஒரு மனக்குழப்பங்கள் காலை நேரத்தில் இருக்கலாம். பட் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதில் நீங்கள் வந்து உங்கள் முயற்சிகளை நீங்கள் பாட்டுக்கு பண்ணுங்க. எல்லாத்துலேயுமே மாலை நேரத்தில் வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த காரடையா நோம்புல என்ன நிறத்தில் நம்ம வந்து வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழுப்பு வெள்ளைன்னு சொல்லுவோம், ஐவரி, சாண்டல்வுட் கலர், இல்லைன்னா நீங்கள் அந்த பிஸ்கெட் கலர் சொல்லுவோம்ல, பேஜ், அதெல்லாம் வந்து வச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த கலர் வந்து இன்றைக்கி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல மன நிம்மதியும், நம்ம வச்சு கொடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு திருப்தியும் வந்து ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால அலைச்சல் நிறையா இருக்கும். கொஞ்சம் செலவும் நிறைய ஆகும். சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கனவுகளும் நிறைவேறும். எதிர்பாராத பணவரவும் கைக்கு வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். குலதெய்வ பிரார்த்தனை மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை இந்த காரடையான் நோம்புல வந்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன நிறத்துல வந்து நீங்க வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால சிகப்பு நிறத்துல பிளவுஸ் பிட்டோ சிகப்பு நிறத்துல புடவையோ வச்சு கொடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடும். ஒரு சிலருக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் தீரும். எதிர்பாராத விதமாக கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதுவும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரக்கூடியது அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் உறவினர்கள் மூலமாக குடும்பத்திலேயும் நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு, பெற்றோர்களின் ஆரோக்கியம் அனைத்தும் நம்மளுடைய மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அனுகூலமாக அமைகிறார். இன்றைய நாளில் நம்ம எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் அனைத்தும் வெற்றி பெற விநாயகரை வழிபாடு செய்யலாம். காரடையான் நோன்பு வெள்ளிக்கிழமையான இன்று மஞ்சள் நிற வஸ்திரம் தானம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த மனம் போல் மாங்கல்யம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நினைத்த காரியங்கள் நடக்கும். உங்களினுடைய கணவரினுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆகவே மகர ராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையான இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. ஆலயங்களுக்கு பன்னீர் மற்றும் மஞ்சள் குங்குமம் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இன்று நீல நிற வஸ்திரம் நீங்க தானம் செய்யறது ரொம்ப நல்லது. இந்த ஏழரை சனி காலத்தில், அதுவும் இன்னைக்கு காரடையா நோம்புல லைட் ப்ளூ இல்லைன்னா டார்க் ப்ளூ, இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப சாதக பலனை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்கள் விலகும். சொத்து தகராறில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். வங்கி கடன் பாக்கிகள் இல்லைன்னா நமக்கு வந்து சேர வேண்டிய பணம், பண ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கும்பராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நம்ம இந்த காரடையான் நோம்பில் என்ன நிறத்தில் நம்ம பிளவுஸ் பிட் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு நிறம் இன்றைய நாளில் உங்களுக்கு உகந்தது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் இவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த விஷயங்கள், சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று வழக்குகள் விசாரணைகளிலும் வெற்றிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று இந்த காரடையான் நோம்பில் வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடிய இந்த நாளில் என்ன நிறத்தில் நம்ம வஸ்திரதானம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து பச்சை வந்து இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சாதக பலனை கொடுக்கும். ஸோ இந்த க்ரீனில் வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா எல்லோ கலரும் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய நிறம் அப்படின்னா எல்லோ கலர் தான்.